அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி கிருஷ்ணாராவ், துர்காதேவி உபாசகன். இப்பொழுது இந்த தலைப்பு என்னவென்றால், மனைவியின் ஜாதகம் கணவனுக்கு யோகத்தை கொடுக்குமா? கண்டிப்பாக கொடுக்கும். ஆம். இப்பொழுது என்னிடத்தில் ஒரு ஜாதகம் வந்தது, கணவனுடைய ஜாதகம். அந்த ஜாதகம் எனக்கு அவ்வளவு திருப்திகரமாக இல்லை. காரணம், தனஸ்தானம் சரியில்லை, பாக்கியஸ்தானமும் சரியில்லை, ஜீவனஸ்தானமும் எதிர்பார்த்த அளவிற்கு இல்லை. நான் சொன்னேன், ஐயா உன்னுடைய ஜாதகம் இருக்கட்டும், உன்னுடைய மனைவி ஜாதகம் கொடு என்று கேட்டேன். அவர் அவருடைய மனைவி ஜாதகத்தை கொடுத்தார். அந்த மனைவி ஜாதகம் மேஷ லக்னம், மீன ராசி. சரி, லக் பொதுவாக மனைவியின் லக்னத்திற்கு ஏழாம் இடம்தான் கணவனை பற்றி கூறுவது. இந்த ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஏழிலே சுக்கிரன் உச்சம் பெற்ற சனி. சுக்கிரன் யார்? லக்னத்திற்கு ரெண்டு கூடியவன். அவனும் சுக்கிரனும் சேர்ந்து ஏழிலே அருமையாக இருக்கிறது களத்திர ஸ்தானம். சரி, அந்த களத்திர ஸ்தானத்திற்கு பத்திலே குரு உச்சம். அதாவது மனைவி ஸ்தா ஜாதகத்தில் லக்னத்திற்கு நான்கிலே குரு உச்சம், லக்னத்திற்கு மூன்றிலே கேது, லக்னத்திற்கு எட்டிலே சூரியன் புதன், லக்னத்திற்கு ஒன்பதிலே ராகு, பதினொன்னிலே செவ்வாய், பன்னெண்டிலே சந்திரன். இது மனைவியின் ஜாதகம். அப்பொழுது பார்க்கும் பொழுது கணவனுடைய இடத்திற்கு, அதாவது ஏழாம் இடத்திற்கு இரண்டாம் இடம் சூரியனும் புதனும் அருமையாக இருக்கிறது. எப்படி என்றால், அவருடைய ஸ்தானத்திற்கு லாபாதிபதி சூரியன் தனத்தில் அமர்ந்து விட்டான். சரி, அவருடைய ஸ்தானத்திற்கு ஏழு கூடியவன், லக்னத்திற்கு ஏழு கூடியவன் கணவன் ஸ்தானம். அந்த ஸ்தானத்திற்குரிய இடம் ஏழு, அது பத்தில் குரு. அதே நேரத்திலே ஜீவனம் அருமையாக இருக்கும். பிறகு பஞ்சமத்திலே செவ்வாய், கும்பத்திலே. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், ஐயா மனைவியின் ஜாதகம் அருமையாக இருக்கிறது, இது உங்களுக்கு பிரமாதமாக லிஃப்ட் செய்யும், ஓஹோ என்று வருவீர்கள், தைரியமாக செய்யுங்கள் என்று சொன்னேன். சற்று யோசனை செய்தார். ஒரே வார்த்தை சொன்னேன், ஏர் பிடிப்பவன் எப்படி இருந்தாலும் பானை பிடிக்கிறவங்க பாக்கியசாலியாக இருந்தா நல்ல லாபம் உண்டு.
இந்த ஜாதகத்திலே அருமையான அமைப்பு இருக்கிறது. எப்படி என்றால், முக்கியமாக ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடம் தனஸ்தானம் நன்றாக இருக்க வேண்டும், பாகியஸ்தானம் நன்றாக இருக்க வேண்டும், லாபஸ்தானம் நன்றாக இருக்க வேண்டும். அப்படி இந்த பெண்ணின் ஜாதகத்திலே லக்னத்திற்கு இரண்டிலே தனஸ்தானம், அந்த ரெண்டு கூடிய சுக்கிரன் ஏழிலே யாரோடு? சனியோடு. சனி உச்சம் பெற்று விட்டான். அதாவது பத்து கூடியவன் பிரமாதமாக உச்சம் பெற்று விட்டான். தொழில் அருமையாக இருக்கும். சரி, லாபத்திலே பார்த்தால் லக்னாதிபதி செவ்வாய் லாபத்திலே அமர்ந்து விட்டான். சரி, பாக்கியத்திலே பார்ப்போம். அந்த லக்னத்திற்கு ஒன்பது பாகிஸ்தானம், தனுசிலே ராகு, அது அந்த வீடு கொடுத்த குரு உச்சம் பெற்று விட்டான் லக்னத்திற்கு நான்கிலே. ஆகவே இந்த ஜாதகம் கணவனை பிரமாதமாக தூக்கிவிடும், அருமையாக சம்பாதிக்க வைக்கும். ஆகவே அன்பார்ந்த நேயர்களே, நான் கூறுவது என்னவென்றால், உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். சப்போஸ் உங்கள் ஜாதகத்திலே தனஸ்தானம் சற்று சரியில்லை, பாகியஸ்தானமும் சற்று சரியில்லை, கவலை வேண்டாம். உங்கள் மனைவியின் ஜாதகம் இருக்கிறதா பாருங்கள். அவர்களுடைய ஜாதகத்தில் தனஸ்தானம் பாகியஸ்தானம் நன்றாக இருந்தால் அவர்களை பார்ட்னராக சேருங்கள், அல்லது அவர்கள் முதலாளியாக்குங்கள். அவர்கள்தான் உங்கள் வியாபாரத்தில் அவர்கள்தான் முதலாளி, நீங்கள் தொழிலாளி போல் இருங்கள், தவறு இல்லை. ஏனென்றால் வியாபாரம் அருமையாக நடக்கும். ஆம், பிரமாதமாக கொடுக்கும். ஆகவே தான் நான் சொல்லுகிறேன், மனைவியின் ஜாதகம் கணவனுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கும். கேரண்டியாக சொல்வேன், பார்த்து இருக்கிறேன். இந்த பெண்மணியின் ஜாதகம் பார்த்ததிலேயே நான் சொல்லிவிட்டேன், ஐயா உங்கள் மனைவி ஜாதகம் படி நீங்கள் பிரமாதமாக வருவீர்கள், ஆகவே இவர்களை உங்கள் வியாபாரத்தில் சேர்த்து கொள்ளுங்கள் என்றேன். இப்பொழுது அவர் நடத்தும் ரெஸ்டாரண்ட் அருமையாக இருக்கிறது, பிரமாதமாக இருக்கிறது. ஆம், ஒரு ஜாதகத்திலே முக்கியமாக ரெண்டு ஒன்பது பதினொன்னு நன்றாக இருக்க வேண்டும். வணக்கம்.